ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இலங்கையின் கடவுச்சீட்டு ஒளிப்படத்தில் தமிழ் பெண்கள் பொட்டிட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடை வந்து இந்து மத அடையாளங்களுக்கும் விலக்கு. அதாவது கடவுச்சீட்டு பெறும்போது தமிழ் பெண்கள் பொட்டிடக்கூடாது என்றும் இந்து மத அடையாளங்கள் தரிக்கப்படக்கூடாது என்றும் புதிய நடைமுறைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரச உரிமம் பெற்ற ஒளிப்படப்பிடிப்பாளர் சங்கம் இந்த புதிய நடைமுறை குறித்து இலங்கை முழுவதும் உள்ள ஒளிப்படப்பிடிப்பாளர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி ஆளும் தரப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள இந்த புதிய நடைமுறை ஈழத்தமிழர்களின் இனமத அடையாளங்களை வலிந்து பறிக்கும் நடவடிக்கை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கண்டித்திருக்கிறார். ஈழத்தமிழர்களின் இனமத அடையாளங்களை உறுதி செய்யுமாறு தெரிவித்து இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு அவர் ஒரு கடிதம் ஒன்றினையும் அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் என்னவென்றால், கடவுச்சீட்டுக்கான புகைப்படங்களை எடுக்கும் போது தமிழ் பெண்கள் பொட்டிடுவதும் இந்து சமய அடையாளமான விபூதி, சந்தனம் உள்ளிட்டவற்றை தரித்திருப்பதும் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும் என அகில இலங்கை அரச உரிமை பெற்ற புகைப்பிடிப்பாளர் சங்கத்தினரால் வடக்கு மாகாண புகைப்பிடிப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. அந்த வகையில மேற்குறித்த அறிவிப்பானது தமிழ் மக்களின் இனமத அடையாளங்களை வலிந்து பறிக்கும் ஓர் அடிப்படை உரிமை மீறலாக உள்ளதை தங்களின் மேலான கவனத்திற்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக தமிழர்களது மரபார்ந்த பண்பாட்டு அடையாளங்களுள் ஒன்றாகவே தமிழ் பெண்கள் பொட்டிடும் பழக்கத்தை காலம் காலமாக பின்பற்றி வருகிறார்கள். ஒரு இனத்தின் உணர்வு நிலையோடு ஒன்றித்து போயுள்ள இயல்பான வாழ்வியல் விடயங்களை தார்மீக காரணங்கள் எவையுமற்று தடுக்க நினைப்பதும் அது சார்ந்த செயற்பாடுகளை அதிகார ரீதியாக நடைமுறைப்படுத்துவதும் மிகவும் மோசமான அடக்குமுறையே என்பதையும், உணர்வு நிலைசார் பண்பாட்டு அடையாள பறிப்பென்பது எத்தகைய தாக்கங்களை உருவாக்கக்கூடும் என்பதையும் தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமென வலியுறுத்துகிறேன். குடியகல்வு தேவைகளின் பொருட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள விரும்பும் ஒரு ஈழத்தமிழர் கடவுச்சீட்டுக்கான ஒளிப்படத்தை எடுக்கும் போது தனது இனம் சார்ந்த, மதம் சார்ந்த தனித்துவ அடையாளங்களை துறந்தே ஆக வேண்டும் என்ற எந்த தேவைப்பாடும் இல்லாத நிலையில் அடிப்படை உரிமையை மீறும் வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள மேற்படி அறிவுறுத்தலை உடனடியாக மீளப்பெறுவதன் மூலம் தமிழ் மக்களின் தனித்துவ அடையாளங்களையும் அடிப்படை உரிமைகளையும் உறுதி செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் குறித்த கடிதத்தில் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.